அப்பா, ஒரே கால் வலி, முடியவே இல்லடி. ஏம்மா என்னாச்சு? தெருவுலலாம் எல்லாரையும் கூப்பிடணும்ல, நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம், இன்னும் எம்புட்டு வேலை இருக்கு. ஒத்தாலாம் நான் எப்படி பார்க்கறது? என்ன பண்ணுறது? உன் மகனாச்சே, நீ தானே பார்த்தாகணும். ஆமாம் ஆமாண்டி, அவனை சொல்லும்போது தான் ஞாபகம் வருது. அவன் வீட்டில் இருக்கானா இல்லை ஓடிட்டானா? வீட்டில் தாம்மா இருக்கான். கிளம்புன வழியில நாளைக்கு கல்யாணத்தை வச்சுட்டு இன்னைக்கு அவன் வெளியில போகக்கூடாதுன்னு அம்மா சொன்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டேம்மா. நல்ல வேலை பண்ணடி. இந்த பையன் வெளியில வேற கிளம்புறானா? ஆமாம்மா, ஏதோ வேலை இருக்கான், வெளியில போகணும் அப்படின்னா. வேற என்ன வேலை? அந்த பிள்ளைய ஒரு எட்டு பார்த்துட்டு வருவான். அதான் நாளையிலேருந்து அந்த பிள்ளை இங்கேயே தானே கிடக்க போகுது, என்னத்தை இன்னைக்கு போய் பார்க்கறதுக்கு? அதெல்லாம் அப்படி தாண்டி, கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்படிதான் இருப்பாங்க. ஆமா ஆமா, என் புருஷன் அப்படி தானே இருந்தாரு. இப்போ எங்கேயாவது போய் தொலைஞ்சா சரின்னு இருக்காரு. ஆமா, அந்த பையன் எங்க? சின்ன பையன் தூங்கிட்டு இருக்காமா, இப்பதான் காலை சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சேன். சரி சரி, நம்ம தெருவில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டியாமா? அந்த லாவண்யாவை மட்டும் கூப்பிடவே இல்லடி. ஆமா நினைச்சேன் நான், அந்த பொம்பளை எதுக்கு கூப்பிடுற? ஒரு வீடு கிரகப்பிரதேசத்துக்கு என்னை கூப்பிடவே இல்லை. எய்தாப்புல தான் இருக்கேன், என்னைய தவிர எல்லார் வீட்டையும் கூப்பிடுது. இப்போ வேணுக்குன்னே அவமானம் தானே படுத்துது. அப்புறம் நான் மட்டும் என்னத்துக்கு கூப்பிடணும்?
கரெக்டு தான்.
ஆமாங்க, என்ன திமுரு அந்த பொம்பளைக்கு. என்னமோ நம்ம அவங்க வீட்டில் உட்காந்துட்டு சோறு திங்கிற மாதிரி. நீனு உன் பையனோட கல்யாணத்துக்காக கூப்பிட்டுருவியோன்னு நினச்சேன். ஆமாம், நான் அப்படியே சோத்துல உப்பு போடாமல் திங்கிறேன் பாரு, போய் கூப்பிட்றதுக்கு. ஆமாம்மா, இந்த பிள்ளை நாளையிலேருந்து வீட்டில் இருக்குமே, இன்னும் அராஜகம் அதிகமாயிருமே. ஏதாவது திட்டிப்டின்னா அந்த பிள்ளை போய் அவங்க அப்பங்கிட்ட சொல்லிடுச்சுன்னா? அட போடி நீ வேற. எனக்கு தெரிஞ்சு அந்த பிள்ளை எப்படியா தள்ளி உள்ளான்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, புடவை நான் எடுத்துட்டு வந்தேன்ல. ஆமா, ஒரு எட்டு கூட நான் காமிக்கவே இல்லை. அவங்களும் அதை பத்தி பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஏதாவது பிரச்சனைனா மட்டும் கேட்கவா போறாங்க? அதை வச்சுதான் சொல்றேன். அதுவும் இல்லாம அம்மா இல்லாத பொண்ணு, அம்மா கூட இருந்தா கண்டிப்பா என்ன ஏதுன்னு கேட்பா. ஆனா இவ சித்திக்காரி ஒரு வார்த்தை கூட கேட்கல. அவளுக்கு அங்க கேட்கறதுக்கு நாதி இல்லடி. அதனால பாப்போம். ஏமா எனக்கெல்லாம் மாப்பிள்ளை அழைப்பு பொண்ணு அழைப்புலாம் வச்சியே, இந்த பையலுக்கு இருக்கா? ஆமா, இதுங்களுக்கு மாப்பிள்ளை அழைப்பு ஒரு கேடாக்கும். அப்பையும் அவங்க அப்பையும் ஃபோன் அடிச்சு கேட்டான், மாப்பிள்ளை அழைப்பு எதுவும் இருக்கா முந்தின நாள் அப்படின்னு கேட்டான். நான் அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். உனக்கு பொண்ணு வீட்டுக்காரங்களான நான் பண்ணோம், அந்த ஆளு பொண்ணு வீட்டுக்காரங்க பண்ணாமல் அப்படியே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு தலையில கட்டிட்டான். நம்மளும் எவ்வளோதான் செலவு பண்ணுறது? அதாம்மா, பொண்ணுக்கு செலவு பண்ணுறதுக்கு கூட இவ்வளோ கணக்கு பார்த்தா என்ன நினைக்கிறது? சே, சரியான ஈத்திர குடும்பம், என்ன பண்ணி தொலைகிறது? நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம் வேற, இனிமேட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாண்டி, எல்லாம் நம்ம தலையெழுத்து, எல்லாம் இந்த பையில சொல்லணும். சரி விடுமா, எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நாளைக்கு ஸ்ட்ரைட்டாக கல்யாணம் தானே? ஆமாண்டி, இதுங்களுக்கெல்லாம் எதுக்கு மாப்பிள்ளை அழைப்பு பொண்ணு அழைப்பு வேற? கல்யாணம் முடிஞ்சோடனே ரிசப்ஷன் வைக்க போகிறோம், அங்கேயே சாப்பாடு போட போகிறோம், முடிஞ்சு போயிடும். இதில் முந்தின நாள் வேற மண்டபத்துக்கு காசு கட்டணும், தேவையா? அதனால தான் வேணான்னு சொல்லிட்டேன். நீ சொல்கிறதும் சரிதாம்மா, விடு, இந்த பயலுக்கு இது போதும்.
அக்கா, கணேசன் ஸ்டோர்ஸுக்கு சரக்கெல்லாம் அனுப்ப வேண்டியது இருந்துச்சு, அனுப்பிட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் அப்பயே அனுப்பிட்டேன் ராஜா.
அப்படியா? எந்த லாரி ஷெட்டில் போட்டீங்க?
எஸ்வியில்.
ஓ சரிக்கா. அப்புறம் மணப்பாறைக்கு போகிற ஆறுமுகம் டெக்ஸ்டைல்ஸ்க்கு?
அங்கேயே அனுப்பியாச்சு.
சரிங்கக்கா. ஜேஜே கட் பீஸுக்கெலாம் அனுப்பிட்டீங்களாக்கா?
அது ஈவினிங் லாரி ஷெட்டில் தான் போடணும்ப்பா. ஆனால் மெட்டீரியல்லாம் எடுத்து வச்சாச்சு, இன்னும் அனுப்பலை. ஈவினிங் போய் தான் பசங்க போய் அனுப்பிடுவாங்க.
அப்படிங்களா? இன்னைக்கு உண்டானது எல்லாத்தையும் அனுப்பிட்டீங்கல்ல?
ஆ, ஈவினிங் ஷெட்டு வரைக்கும் அனுப்பியாச்சு. நைட்டு ஷெட்டுக்கு மட்டும்தான் ரெடி பண்ணணும்.
அப்படியாக்கா? சரிங்கக்கா.
யாரு ராஜா?
என் தம்பி தான் அடிக்கிறான்.
ஓ, உனக்கு தம்பிலாம் இருக்கா?
ஆமாக்கா, எனக்கு ஒரே ஒரு தம்பி இருக்கான். காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறான்.
ஓ சூப்பர் சூப்பர். சரி எடுத்து பேசு.
ஆ சரிங்கக்கா. ஆ சொல்லுடா, எங்கடா இருக்க? எங்கே இருப்பேன், கடையில் தான் இருக்கேன். சரி நீ அங்கேயே இரு, நான் வரேன். என்னது கடைக்கு வரியா? நீ கடையில் தானே இருக்க? டேய் டேய், நீ கடைக்கெல்லாம் வந்துடாத.
என்னது கடைக்கு வராரா?
ஆமாக்கா.
வேணான்னு சொல்லு. இங்கே வந்தா ஜீவாவுக்கும் உன்னோட உண்மை எல்லாம் தெரிஞ்சிடும்.
டேய் டேய் ப்ளீஸ்டா வராதடா. நீ தான் ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்ற. இப்பவே பாரு, 4 வாட்டி உனக்கு ஃபோன் அடிச்சிட்டேன். டேய் டேய் சாரிடா, நான் கடைக்கு வந்தே ஆவேன். என்ன பிரச்சனைன்னு ஃபோன்லேயே சொல்லுடா, நான் ஃபோன்லேயே பேசிடுறேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல மீட் பண்ணலாம், அங்கே வச்சு பேசிக்கலாம் அப்படிங்கிற. டேய் ப்ளீஸ்டா, எனக்கு உன்னோட தேவை இருக்கு, உனக்கும் தேவை இருக்கிறதுனால தான் வர வேணாங்கிற. சரி பரவாயில்ல, நம்ம வெளியிலே மீட் பண்ணிக்கலாம். கிளம்பி நம்ம கடைக்கும் எய்த்தாப்பில் ஒரு ஐபேக்கோ கடை இருக்குல்ல? ஆமாம், ஐஸ்கிரீம் கடை. ஆமாம்மா, அங்கே தான் வெயிட் பண்ணுறேன். சீக்கிரமாக வந்துடுறியா? இதோ வந்துடுறேன்டா. அக்கா, என் தம்பி அங்கே எய்த்தாப்பில் ஐஸ்கிரீம் கடையில் வெயிட் பண்ணுறானா, ஏதோ முக்கியமான அர்ஜென்ட் ஒர்க்கான், என்னைய பார்க்கணுங்கிறான். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறேன். நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிறீங்களா?
ஆ நான் பார்த்துக்கிறேன் தம்பி, நீங்கள் போங்க.
ஆ சரிங்கக்கா.
அப்போ ராஜா சொன்னது உண்மைதான் போல. வீட்டில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஜீவா உண்மையாலுமே கொடுத்து வச்சவ. யாருக்கா? நானா? என்னக்கா எதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்? ஒன்றும் இல்லடி, சும்மா. அது சரி, ராஜா எங்க வேக வேகமாக வெளியில் ஓடுறாரு? ஓஹோ, இப்போ ராஜா வெளியில் போனது என்ன விஷயன்றதை கேட்கறதுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்காளா? சொல்லுங்கக்கா, எது முக்கியமான விஷயமா? ஆமா முக்கியமான விஷயம்தான். அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அதாவது ராஜா இருக்கான்ல, அவனை கட்டிக்க போற பொண்ணு வந்திருக்கு. என்னடி சத்தியமா? உன் மேல சத்தியமா? அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு தான் எய்தாப்புல யார் வராங்கன்னு கூட தெரியாம தலை தெறிக்க ஓடுறான். ஏன் நம்ம கடைக்கு வந்து பார்க்க மாட்டாங்களோ? நம்ம கடைக்கு வந்தா நீ எல்லாம் கண்ணு வச்சிருவீல, அதனால தான் எய்தாப்புல உள்ள ஐஸ்கிரீம் கடைக்கு ராஜா தான் கூட்டிட்டு போறான். ச்சே, உனக்கேண்டி கோவம் வருது? நீ தான் ராஜா நல்லபடியாக சந்தோஷமா இருக்கணும், வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு தானே நீ நினைச்ச. நீ நினைச்ச மாதிரியே ராஜாவும் வேற கல்யாணம் பண்ணிக்க போறாரு. இன்னுமே உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ ஹாப்பியா இருக்க வேண்டியதானே. உங்ககிட்ட வந்து கேட்க வந்தேன் பாருங்க. ஏண்டி உள்ளதை தானே சொல்றேன். சாமி எங்கேயே போய் தொலையட்டும், எனக்கு தேவையே இல்லை. நான் போய் வேலையை பார்க்குறேன். ம்.
ராஜாவுக்கு வேற பொண்ணு பார்த்தாங்கன்னு சொன்னதுலேருந்து ஜீவாவோட ஃபேஸ் மாறிக்கிட்டே இருக்கு. வாயை திறந்து சொல்லலாம்ல, இல்லக்கா எனக்கு ராஜாவை ரொம்ப பிடிக்கும், நீங்க இந்த மாதிரி பேசாதீங்கன்னு. நானும் பேசாம இருக்க போறேன். அவளா வந்தா தேடி கேட்டு அவளா ஆப்பம் வாங்கிட்டு போறா. என்னத்த சொல்ல.
எப்போ வரேன்னு சொன்னான், என்ன ஆளை காணாம். பேசாம நம்ம கடைக்கு போறது தான் நல்லது. இல்லைன்னா இந்த பையன் அடங்கவே மாட்டான் போல. இப்பவே டைம் ஆயிட்டே இருக்கு. டேய் ஒரே ஒரு நிமிஷம்டா, வந்துட்டு மவனை ஃபோனை பார்க்குறான் பாரு. டேய் இப்போ ஃபோனை வைக்க போறியா இல்லையா? ஒரே ஒரு மெசேஜ் தான்டா, கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, என்ன ரேட்டுங்கிறத டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் உன்னால பொறுக்க முடியாதா? எப்படி எப்படி நான் பேசும்போதெல்லாம், நான் மெசேஜ் பண்ணும்போதெல்லாம் உனக்கு நேரங்காலம் இல்லை, எவனோ ஒருத்தன் பேசும்போது மட்டும் உனக்கு நேரங்காலம் இருக்கா? நீ என்னடா வெட்டியா தானே பேச போற? அவங்கள்ட்ட பேசி மெசேஜ் பண்ணால் காசு தருவாங்க, நீ தருவியா? ஒரு 10 நிமிஷம் பொறுக்க மாட்டேன். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். போனா போதுன்னு இங்கே உட்காந்துட்டு ஃபோன் பண்ணேன் பாரு, அதான் நான் பண்ண பெரிய தப்பு. டேரெக்டாக உன்கிட்ட கேட்காம கடைக்குள்ளார வந்திருக்கணும். ச்சே. டேய் இப்போ ஃபோனை வைக்க போறியா இல்லையா? சோபா என்னன்னு சொல்லு. டேய் கீதா ஏதோ ஆபத்தில் இருக்கிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்குடா. என்ன? ஆமாண்டா, உங்கள் அப்பா ஏதோ குவைத்தில் வேலை பார்க்குறாராம். குவைத்துலையா? அவ அப்படி தாண்டா சொன்னான். அங்கே இருக்கிற கம்பெனியில் யார்கிட்டயும் ஃபோன் நம்பர் கொடுத்து பேச சொல்ல மாட்டாங்களாம். கார்டியன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ஃபோன் நம்பர் தான் இருக்குமா, அவங்கள்ட்ட மட்டும் தான் பேசணுமா. எங்கள் அப்பாட்ட பேசியே ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் மாதம் மாதம் 20,000 ரூபாய் கொடுத்து விட்டுருவாரு. எங்கள் அப்பா நாளைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போக சொன்னாரு, அதனால நான் கிளம்ப போறேன்னு சொல்லி கீதா சொல்கிறாடா. நல்ல விஷயம் தானே, குலதெய்வ கோயிலுக்கு தானே போறா, இதில் உனக்கு என்ன சந்தேகம்? டேய் போகிறது அவ மட்டும் இல்லை, என்ன அவங்க அம்மாவையும் கூட்டிட்டு போவா. புரியாம பேசாதடா, அவ ஆதி கூட போறாளாம். என்னடா சொல்ற? பாத்தியா உனக்கே ஷாக்கிங்கா இருக்குல்ல? ஷாக்கிங்கா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஏன் கூட்டிட்டு போறதுக்கு வேற ஆளு கிடைக்கலையா? அதான்டா, அவங்க அப்பாவை வேலைக்கு சேர்த்து விட்டது ஆதி, அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கிறது ஆதி, அப்பா சொன்னதா சொல்லி இவளை கோயிலுக்கு கூட்டிட்டு போக போறது ஆதி. போதுமா? இல்லையே, ஏதோ தப்பாச்சே, அதனாலதான் உன்னைய தேடி வந்தேன். ஆதியும் நீனும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? இப்பெல்லாம் எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடையாது. சரி ஃப்ரெண்டா இருந்திருக்க, எந்த சுச்சுவேஷன்ல நீ அவனை விட்டுட்டு வந்த? டேய் அதெல்லாம் பெரிய கதை, நீ எதுக்கு பழசெல்லாம் நோண்டுற? சரி விடுடா, நீயே சொல்லியிருக்க ஆதி பெரும்பாலும் ஒரு பலனை எதிர்பார்க்காம எந்த உதவியும் செய்ய மாட்டான்னு. ஆமா, இப்ப எந்த பலனுக்காக இவ்வளவு கோயிலுக்கு கூட்டிட்டு போறான்? அதான் எனக்கும் ஒன்றும் புரியல. அதெல்லாம் ஆதி இவ்வளோ நல்லவனே கிடையாதுடா. என்னடா சொல்ற? அதெல்லாம் இப்ப பேச நேரம் இல்ல. இப்ப என்ன, அவன் கூட கோயிலுக்கு போறா, கூட அவங்க அம்மாவும் தானே போறாங்க. போறாங்க, நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருக்கு, இப்போ போய் கூட்டிட்டு போறேங்கிறான். அதான்டா எனக்கு மனசெல்லாம் படபடன்னு அடிக்குது. வேணும்னா ஐயாவும் கூட போங்க, கூட போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலாம்ல. ஏன் அவங்க அம்மா என்னை அடிக்கிறதுக்கு? எப்படியோ உட்காந்துருந்தா ஒன்றும் வேலைக்கு ஆகாது தம்பி. நம்ம ஏதாவது முயற்சி பண்ணி பண்ணாதான் உண்டு. ஒன்று அவளுக்கு முன்னாடி நீ கிளம்பி போய் அங்கே போய் நில்லு. அப்படி இல்லையா என்ன நடக்குதுன்னு பொறுமையா வேடிக்கை பாரு. ஏண்டா இதுக்காக வாடா கூப்பிட்ட? உனக்கு என்னப்பா, ஆளும் ஓகே ஆயிடுச்சு, வீட்லேயும் ஓகே ஆயிடுச்சு, அதனால நீ இப்படி தெனாவட்டா தான் பேசுவ. கடவுளே ஆரம்பிச்சிட்டாயா. இப்படி சொல்லி சொல்லி அவ என்கிட்ட பேசுறதே இல்லை தெரியுமா? அதெல்லாம் அவ பேசுவா. ஏய் என்னையதான் வாடா போடாங்கிற, அவங்களையாவது மரியாதையா கூப்பிடுறா. இப்போ ரொம்ப முக்கியம் பாரு, நானே தலை போற காரியமா இருக்குங்கிறேன், நீ இப்பதான் லொட்டு லொசுக்குன்ட்டு. இங்க பாரு தம்பி, உனக்கு தப்பா பட்டுச்சுன்னா உடனே கிளம்பி போயிடு. யார் என்ன சொன்னா என்ன, நீ காப்பாத்துனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சா போதும்ல. ஓகே தான்டா. ஆனால் அம்மாட்ட என்ன சொல்லிட்டு கிளம்புறது? அம்மாட்ட ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஸ்டடி பண்ண போறேன், அதனால இன்னைக்கு ஒரு நாள் நைட் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லு. அம்மா ஒத்துப்பாங்களா? ஆமா, எல்லாத்தையும் என்கிட்ட கேளு. சரி சரி. நான் அவளை அங்கே போனோடனே லொக்கேஷன்லாம் அனுப்ப சொல்லியிருக்கேன். இப்போ பேக்ரவுண்டு மியூசிக் போடுவாங்க. நல்லா தான்டா பிளான் பண்ணியிருக்க. ஆனால் என்ன பிளான் இன்னமேட்டு தான் தெரியுமா? ஆமாண்டா, நான் எப்படியாவது பைக் எடுத்துகிட்டு போயிடுவேன். பின்ன என்ன உனக்கு வருத்தம்? நீ பொறுமையா இரு, அவன் மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படிங்கிற. ஆமாண்டா, எப்படியா இருந்தாலும் அவனே கொண்டு வந்து விட்டுருவான்னு சொல்ற. செமஸ்டர் எக்ஸாம்னா அவளுக்கும் நல்லாவே தெரியும்ல. எக்ஸாம் நல்லபடியாக எழுத விட்டா ஓகே தான். என்னமோ நீ என்னடானா இப்படி சொல்ற, பாப்போம். சரி அப்ப நான் கிளம்பட்டுமா? எங்க? கடைக்கு தான்டா. ம், கிளம்புறதுனா கிளம்பு. நான் அதுக்கு முன்னாடியே fruit salad, choco bar, vanilla, mango எல்லா ஐஸ்கிரீமும் சாப்பிட்டேன். ஏன்டா இது வயிறா இல்லை வண்ணாஞ்சாலையாடா? ஏதோ டென்ஷன்ல சாப்பிட்டுட்டேன். அதுக்கு மட்டும் பில்லை கட்டிட்டு கிளம்பிரு. உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு. சரி சரி கிளம்புடா, எனக்கு வேலை இருக்கு. ஆமா ஆமா, நாங்க வேலை இல்லாம சும்மா இருந்தோம் பாரு. எல்லாம் எனக்கு தேவைதான். சரி, தம்பியா பிறந்ததுக்கு இதெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு. புலம்பாம போடா. போறேன் போறேன். பேசாம இவன் சொன்ன மாதிரி நம்மளும் கிளம்பி போயிடலாமா? இல்லை அவன் மெசேஜ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாமா? அவன் மெசேஜ் பண்ணி வெயிட் பண்ணி என்ன ஆக போகுது? எப்படியா இருந்தாலும் கிளம்பி போக தான் வேணும். பேசாம நம்மளும் இவன் சொன்ன மாதிரி கிளம்பிட வேண்டியதான். அம்மாவை எப்படியாவது சமாளிச்சிடலாம்.
ஊருக்கு போனால் தேவையான எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. மொபைல் மட்டும்தான் எடுக்கல. எங்கே வச்சேன்? ஆ, அங்கே இருக்கு. சார்ஜர் எங்கே வச்சேன்? ஃபோனில் சார்ஜ் அப்போவே இல்லை. முதல்ல அதையும் எடுத்து வைக்கணும். எங்கே இருக்கு? யார் ஃபோனில்? ஆ சொல்லுடி.
என்ன கீதா, எல்லாத்தையும் படிச்சிட்டியா? அரைச்சி குடிச்சிருப்பியே. நீ என்னப்பா கோல்டு மெடலு, எல்லாத்தையும் சீக்கிரமாக படிச்சிருப்ப. 10-15 வாட்டி ரிவிஷன் வேற விட்டுருப்ப. உன்கிட்ட போய் நான் கேட்குறேன் பாரு.
ஏண்டி நீ வேற?
ஏன் என்னாச்சு, படிக்கலையா?
நாங்கள் நைட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்டி.
என்னடி சொல்கிற?
ஆமாண்டி, அதுக்கு தான் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுட்ருக்கேன். ஃபோன்லையும் சார்ஜ் இல்லை. இப்போ தான் பார்த்தேன், நீ ஃபோன் பண்ணிட்ட.
நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, நீ பாட்டுக்கு கிளம்புறேங்கிற.
காலையில் எக்ஸாமுக்கு கரெக்டாக வந்துடுவேன்.
அம்மா, எந்த இடத்துல குலதெய்வ கோயில் இருக்கு?
விழுப்புரம் பக்கத்து ஒரு சின்ன கிராமம். அதை சுற்றி போனோம்னா குருத்தி அம்மன் கோயிலுக்கு தாண்டி போகிறோம். அங்கே தான் எங்கள் குலதெய்வ கோயில். இப்போ சாயங்காலம் கிளம்புறோம். நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு விடிய காத்தால சாமியை கும்பிட்டுட்டு உடனே கிளம்ப வேண்டியதான்.
என்னடி இப்போ எக்ஸாமுக்கு நீ வரமாட்டியா?
அடியே, எக்ஸாமுக்கு வந்துடுவேன் தானே சொல்கிறேன்.
நீ சொல்கிறத பார்த்தா எக்ஸாமுக்கு ரீச் ஆகிற மாதிரி தெரியலையே. 9:30க்கெலாம் எக்ஸாமு, உனக்கு புரிஞ்சதில்ல?
அதெல்லாம் நான் வந்துடுவேன். எங்கள் சார் கூட தான் போகிறோம். நானும் அம்மாவும் போகிறோம். அவர் பார்த்துக்கிறேன், எக்ஸாமுக்கு கரெக்டாக கொண்டு வந்து விட்டுறேன்னு சொன்னார். பார்ப்போம்.
அப்படியா, சரிடி, நீ பார்த்து போயிட்டு வா, நான் ஃபோனை வச்சிட்றேன்.
ஆ சரி பூர்ணி, நான் வச்சுறேன். பாய்.
ஆ பாய் பாய். என்னது, இவ கோயிலுக்கு போறாளா? கோயிலுக்கு போயிட்டு வர வழியில லேட் ஆச்சுன்னா கண்டிப்பா எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாது. அப்புறம் இவ ஜென்மத்துக்கு அழுவா. எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கா. அவங்க சாரியே இன்னைக்கு போய் கூட்டிட்டு போனோம். எது எப்படியோ இதை ஃபர்ஸ்ட் குரு கிட்ட சொல்லணும். அவன்கிட்ட சொன்னா ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவான்ல. ஏதோ நம்மளால முடிஞ்சது. குரு ஏதாவது வில்லத்தனம் பண்ணாலும் பண்ணட்டும், எது பண்ணாலும் நம்மளுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. கீதாமா? ஆ அம்மா, உனக்கு ட்ரெஸ்ஸு புக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆ எல்லாம் எடுத்து வச்சிட்டேம்மா. மொபைலில் தான் சார்ஜ் இல்லை. அது ஆதி காரில் சார்ஜ் போடுற மாதிரி பின் இருக்குல்ல? இருக்குமா, அதில் போட்டுக்கலாம் விடு. கிளம்பிட்டியா? ஆ கிளம்பிட்டேம்மா. சரி வா, ஹாலில் வெயிட் பண்ணுவோம். உங்கள் சார் வந்தோடனே காரில் ஏறி கிளம்பிடலாம். ஆ சரிம்மா.
கீதா.
ஆதி வயசு மாதிரி இருக்கு.
கீதா.
ஆ இதோ வந்துட்டேன் தம்பி. தம்பி வந்துட்டார் போல. நீ மொபைலு, மொபைல் சார்ஜரு, உனக்கான திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துரு. ஆ சரிம்மா, நம்ம அப்படியே கிளம்பிடுவோம். ஆ சரிம்மா. சாயங்கால நேரத்தில் ஜிலு ஜிலுன்னு நல்லா காற்று வருது.
அம்மா இங்கே தான் இருக்காங்க. பேசாம நம்ம போய் கேட்டுருவோமா? கேட்டு தான் பார்ப்போம்.
வாடா.
ஆ என்னம்மா இங்கே வெயிலில் உட்காந்துருக்கீங்க?
என்னது வெயிலா?
ஆமாம்மா, பயங்கரமாக வெயில் அடிக்குது பாருங்க. இங்க கருகி போயிட போறீங்க. இங்கிட்டு வந்து உட்காருங்க.
என்னாச்சு இவனுக்கு?
காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களாம்மா?
ஏன்டா?
கப்பு கொண்டாங்க.
டேய் டேய் டேய், எதுக்குடா இப்போ கப்பை வாங்குற?
ஆ நீங்களே காலையிலேருந்து வேலை செஞ்சு கலப்பாக உட்காந்துருக்கீங்க. பரவாயில்ல, கப்பு தானே, நான் போய் கழுவி வச்சுறேன்.
நீ கழுவ வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். கப்பை போய் வையி, முருகானை கழுவிடுவாரு.
எதுக்குமா, அவரும் பாவம் காலையிலேருந்து ஒரே வேலை. பரவாயில்லம்மா, நானே கழுவி வச்சுறேன். ஆ ரூமுக்கு தானே போறீங்க?
ஆமாண்டா. ஏண்டா என்னை தூக்கிட்டு போறியா என்ன?
சே சே, அப்படிலாம் சொல்ல வரல.
டேய் திருட்டு பயலே, என்ன வேணும் உனக்கு? ஏதோ வேணுங்கிறதுனால தான் இவ்வளோ தாங்கு தாங்குன்னு தாங்குற. இல்லைன்னா அம்மா எங்கடா கிடக்குறான்னு பார்க்க கூட மாட்டேன்.
ஆ நான் என்ன அப்படிப்பட்ட ஆளா? உங்க மேல எம்பிட்டு பாசம் வச்சிருக்கேன், நீங்க என்னடானா இப்படி பேசுறீங்க.
சரிப்பா, பாசம் வச்சிருக்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது. உனக்கு இப்போ என்ன வேணும் அதை சொல்லு.
அதாவதுமா,
சொல்லுடா.
இன்னைக்கு நைட்டு நான் வந்து கதிர் இருக்காலம்மா, அவன் வீட்டில் போய் குரூப் ஸ்டடி பண்ணலான்னு இருக்கேம்மா.
ஆமாம். நீனு
அஃப்கோர்ஸ்.
Group study?
ஆமாம்மா.
நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட.
மா
என்னடா?
அவன்கிட்ட வரேன்னு சொல்லிட்டேம்மா.
ஏண்டா வீட்டில் உட்காந்தே படிக்க மாட்டேங்கிற, இல்லை குரூப் ஸ்டடி வேற. ஃபோனை பண்ணி அவன்கிட்டயே தான் பேசிக்கிட்டு இருக்க. நேரில் போய் உட்காந்து பேசிக்கிட்டே தான் கிடப்பீங்க. அதுக்கு நீ வீட்டில் உட்காந்தே படிக்கலாம்.
ஆமாம்மா ப்ளீஸ்மா, அவன்கிட்ட நான் வரேன்னு சொல்லிட்டேம்மா. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் குறிச்சு வச்சிருக்கானாம்மா. ப்ளீஸ்மா, நான் போய் படிச்சுட்டு வரேனே. வேணும்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தாம்மா நைட்டு குரூப் ஸ்டடிமா.
ஓஹோ, ஐயாவுக்கு 4-5 நாள் போகிறதா நினைப்போ. குரூப் ஸ்டடி போறியா இல்லை வேறு எதுவும் ட்ரிப்புக்கு போறியா?
சொல்லுடா.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, கதிர் வீட்டுக்கு படிக்கதாம்மா போகிறேன். இன்னைக்கு நைட்டு மட்டும்தாம்மா, நாளைக்கு காலையில் நான் வீட்டுக்கு டான்னு இருப்பேன்.
எத்தனை மணிக்கு?
ஆ 11 மணிக்கு.
அப்போ நைட்டு மட்டும் எதுக்குடா போற? ஏய், எனக்கு தெரியாம தண்ணி எதுவும் அடிக்க கற்றுக்கிட்டியா?
ஐயோ கடவுளே.
சொல்லுடா.
ஆ அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. என்னைக்காவது என் மேலே அந்த மாதிரி ஸ்மெல்லாம் வந்திருக்கா?
வந்ததில்லை தான். நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு உன்னை நம்பவே முடியலையே.
ஆமாம் ப்ளீஸ்மா, இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா. அப்பா கிட்ட நீயே சொல்லிடுமா.
அப்பா கிட்ட நான்.
ப்ளீஸ்மா, எனக்காகம்மா. நான் காலையில் 11 மணிக்கெலாம் வந்துடுவேம்மா.
எப்போ கிளம்புற?
இந்தோ சாயங்காலம் 6:30 மணிக்கு கிளம்பலான்னு இருக்கேம்மா.
அவ்வளோலாம் சந்தோஷப்படாத. நான் இன்னும் போகணும்னு சொல்லவே இல்லையே.
மாமாமா ப்ளீஸ்மா, மா இன்னைக்கு ஒரு நாள் தாம்மா. என்னம்மா நீ அவனை மட்டும் யூஎஸ்க்கு தனியாக அனுப்பி வைக்கிறீங்க, என்னைய மட்டும் ஒரு நாளைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்பி வைக்க சொன்னா இவ்வளோ சந்தேகப்படுறீங்க. நாளை பின்ன நான் பெரிய வேலையெல்லாம் கிடைச்சி வெளியூருக்குலாம் போகணுன்னா அப்போ நீங்களாம் என்னை அனுப்ப மாட்டீங்க போல. அம்மா வாய் வார்த்தையாக தான் சொல்லிட்டு இருக்கீங்களா? படிச்சு பெரிய ஆளானும் வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு. இப்படி இருக்கிறதுனால தான் நான் இப்படி இருக்கேன்.
சரி சரி, கத்தாதடா.
பின்ன என்னம்மா, நீங்கள் தானே சொன்னீங்க நல்லா படித்து பெரிய ஆளாகி வேலைக்கெல்லாம் போகணுன்னு. வேலையில் அங்கேயே நைட் ஸ்டடி பண்ணணும், இல்லை ஏதோ மீட்டிங் இருக்குது அப்படின்னா நான் வர முடியாது தான். ஒரு நாள் நைட்டுக்கு இவ்வளோ கொஸ்டின் இவ்வளோ இது. போங்க, நான் இனிமேல் வீட்லேயே இருக்கேன். அப்புறம் ஒன்றுமா, வேலை கிடைச்சாலும் சரி வேலை கிடைக்கலனாலும் சரி, நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். போதுமா?
ஐயோ, நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்க வேண்டியதான். ஆம்பளை பிள்ளைய வெளியில் போயிட்டு வந்தால் தான் நல்லது. நாலு பேரை பார்ப்பான் பழகுவான். வேணா இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போடுறான், வேலையே கிடைச்சாலும் போக மாட்டேங்கிறான். சரி அனுப்பி வைப்போம். அப்போ தான் நாளை பின்ன அவன் வேலை கிடைச்சா ஒழுங்காக போவான். நம்ம கதிர் வீட்டுக்கு தானே போகிறான், என்ன ஏதுங்கிறத அவனுக்கே ஃபோன் அடித்து கேட்டுருவான்.
நீங்கள் வேணா கதிருக்கு வேணா ஃபோன் அடிச்சு பாருங்க, நான் அங்கே தான் இருப்பேன். சரிங்களா?
ஆ ஆ சரி சரி.
அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஏய், 6:30 மணிக்கு தானே போகிறேன்னு.
அம்மா இப்போவே மணி 6 ஆயிடுச்சு. இப்போ போய் லக்கேஜ்லாம் எடுத்து வச்சாதான்.
என்னது லக்கேஜா?
இல்லைம்மா, படிக்கிறதுக்கு புக்குமா.
புக்கா? சரி சரி.
சரிம்மா, எதனாலும் கால் பண்ணுங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ ஆ சரி, போயிட்டு வா.
அப்பாடா, நல்ல வேலை. அதை எதன்னு பேசி அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சு. என்னமேட்டு ஜாலியாக கிளம்பிடலாம். கீதா, உனக்கு எப்போவுமே துணையா நான் இருப்பேன்டி. நான் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கேன்.
இந்த பையன் உண்மையாலுமே படிக்க தான் போகிறானா? இவ்வளோ ஜாலியாக போகிறான். எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது. எதுவும் 7:30 கூட்டாமல் இருந்தால் சரிதான்.
மீனாட்சி.
ஆ சொல்லுங்க.
அமிர்தா கிட்ட பேசுனியா?
எல்லாம் பேசுனேங்க. இருந்தாலும் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த பொம்பளை என்னடானா இப்படி பண்ணுது, எனக்கு என்னமோ மனசுக்கு சங்கடமாகவே இருக்குங்க.
சரி விடு, இதை போய் சேகர்ட்ட சொல்லாத. ஏற்கனவே அதுக்கு காரணம் நம்ம தான் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் திரும்பி சண்டைக்கு வந்து நிற்பான்.
அதாங்க நானும் எதுவும் பேசலை.
மாப்பிள்ளை பேசினாராமா?
ஆ மத்தியானம் கூட அடித்து பேசியிருக்காருங்க. இவ்வளோ நல்லா தான் பேசுகிறா.
எப்படியோ நல்லபடியா இருந்தா சரிதான். அந்த அம்மா அப்படி பண்ணது தப்பு தான். அதை மட்டும் வச்சுட்டு மொத்தமா நம்ம எதுவும் தப்பு சொல்லிடக்கூடாதுல்ல.
ம் சரிங்க.
நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம். அமிர்தாவை நிச்சயதார்த்த புடவை கட்டிட்டு தானே கூட்டிட்டு போவாங்க.
ஆமாங்க.
நகை புடவை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா?
ஆ, எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. நாளைக்கு காலையில் அந்த கோயிலில் கல்யாணமா, அதுக்கப்புறம் தான் மண்டபத்துக்கு போகிறோம்.
அதெல்லாம் தெரியும். மண்டபத்துக்கு போறதுக்கு வேன்லாம் புக் பண்ணிட்டானா?
என்னன்னு தெரியலங்க, சேகரை கேட்டால் தான் தெரியும்.
பெரிய மாப்பிள்ள வந்துட்டாரா?
ஆ, வந்துட்டாருங்க. சொந்தக்காரங்களாம் இன்னைக்கு நைட்டு வந்துருவாங்க. சாப்பாடு தான் சமைக்கணும்.
பேசாம ஹோட்டல்ல வாங்கி கொடுத்துருவோமா?
ஆ, ஹோட்டல்லே வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா கஸ்தூரி அப்பப்போ மூஞ்சியை காட்டுறா. தூரத்து சொந்தம் எல்லாரும் வருவாங்களா, அப்போ ஒரு மாதிரி சிட்டு சிட்டுன்னு இருந்தால் அவங்களும் ஏதாவது நினைப்பாங்களே.
சரி, நான் காசு தரேன். நீனு கௌதம் விட்டு டிப்பனு சாப்பாடு எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லிடு.
ஆ சரிங்க. ஏங்க அமிர்தா வரா.
வாத்தா உட்காரு.
தாத்தா கூப்பிட்டுருந்தீங்களாமே?
ஆமாத்தா, லதா சொன்னாலோ?
ஆ ஆமாம் தாத்தா. சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
இங்க பாரு அமிர்தா, உன் வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை தான் உங்க அப்பா பண்றாரு. அது உன் வீடு. யார் என்ன சொன்னாலும் சரி, என்ன சண்டை போட்டாலும் சரி, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொன்னாலும் சரி, நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வரவே கூடாது. என்ன புரிஞ்சுதா?
ஆ சரிங்க தாத்தா.
அது உன் வீடு, நீ தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். அவங்க ஒன்று ரெண்டு பேசதான் செய்வாங்க, பெரியவங்க. அவங்க பாட்டுக்கு அவங்க வாயோடு போகுதுன்னு நீ உன் வேலையை மட்டும் பாரு.
ம் சரிங்க தாத்தா.
மாமியார் என்ன பேசினாலும் கண்டுக்காத. உன் வீட்டுக்கார் உனக்கு துணையா இருக்காரா அதை மட்டும் பாரு. வீட்டுக்கார எப்படியாவது உன் கைக்குள்ளார வச்சுக்க. என்ன புரிஞ்சுதா?
ஆ சரிங்க தாத்தா.
நான் எதுக்கு வேலை பார்க்கணும், நீங்களே வேலை பாருங்க அப்படின்னு உங்க மாமியாரை வேலை பார்க்க விட்டு நீ உட்கார்ந்துருந்தேன்னு வையி, அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பக்கத்து இருக்கட்டும், நீ சாப்பிட்ற சாப்பாடு உனக்கு சிரிக்கவே சிரிக்காது. அப்புறம் நீ குண்டாதான் ஆயிடுவ. நீ எப்போதும் இப்படியே இருக்கணும்னு தானே உனக்கு பிடிக்கும்.
ம் ஆமாம் தாத்தா.
அதனால இங்கே காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்த இனிமேட்டு கல்யாணம் பண்ணிட்டோன்னா வீட்டுக்குள்ளாரே இருக்கணும். வேலை செஞ்சாதான் சாப்பாடுலாம் செரிக்கும். புரிஞ்சுதா?
ஆ சரிங்க தாத்தா.
கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு மாப்பிள்ளைகிட்ட ஒரு வார்த்தை சொல்லு. ரெண்டே ரெண்டு பேப்பர் தான் இருக்கு, அதை நான் எழுதிடுறேன், டிகிரி சர்டிஃபிகேட்டும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லு. கண்டிப்பா மாப்பிள்ளை ஹெல்ப் பண்ணுவாரு.
ஆ சரிங்க தாத்தா.
கல்யாணம் ஆயிட்டு கரஸ்லையாவது ஏதாவது படிச்சிருமா. இங்க உங்க அப்பையும் தான் படிப்பை நிப்பாட்டிட்டான். அங்க போயிட்டு மாப்பிள்ளைய எப்படியாவது தாஜா பண்ணி நீ படிச்சு முடிச்சிரு. படிப்பு ஒண்ணுதாம்மா நம்ம கூடவே வரும்.
ஆ சரிங்க தாத்தா.
எங்க மேலெல்லாம் ஒன்றும் கோவம் இல்லையே?
உங்கள் மேலே கோவப்பட்டு நான் என்ன தாத்தா பண்ண போகிறேன்? எனக்கு எந்த கோவமும் இல்லை.
விடிஞ்சா கல்யாணம், சீக்கிரமா படுத்து தூங்கு. என்ன மாப்பிள்ளை பேசினாராமா?
ஆ பேசினார் தாத்தா.
சரிம்மா. மேக்கப்புக்கெல்லாம் ஆள் வர சொல்லிட்டியா?
ஆ வர சொல்லிட்டேன் தாத்தா. என் ஃப்ரெண்டு தான். காலையில் 5 மணிக்கெலாம் வந்துடுவா.
காலையில 7:30 9 கல்யாணம், அதுக்குள்ளார ரெடி ஆயிரு. உன்னால லேட் ஆயிடுச்சுன்னு யாரும் சொல்லிடக்கூடாது.
இல்லை தாத்தா, யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறேன்.
ஆ சரிம்மா. சாப்பிட்டியாம்மா?
ஆ சாப்பிட்டேன் தாத்தா.
சரிம்மா, சீக்கிரமா போய் படு. இனிமேட்டு சொந்தக்காரங்களாம் வர ஆரம்பிப்பாங்க. நீ தூங்கு, அவங்களெல்லாம் காலையில பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க தாத்தா.
உப்பு கண்டோ நீ வந்து சேரு, இங்கு காத்திருக்கேன் கம்பங்கூழுதான். பாய் மச்சான் வெத்தல பாக்கோட வந்து வாசலில் நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மனசு. அடி ஒத்தையில் தூங்காது பஞ்சு மெத்தையில்.
தூங்காது அந்த நாயர் கடை சாய விட எரிச்சு சுடு. ஹேய், அவளுக்கு நான் அம்பா சமுத்திர ஐயர் ஹோட்டலு அல்வா மாதிரி தாளம்பூவென தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவளுக்கு நான் ஆழ்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி வருமா தேக்கன பழ பழ பழவென வந்தா வந்தா பாரு.